Hello friends, welcome to my DEEN channel. நம்ம சேனலை சப்ஸ்கிரைபர் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணினீங்கன்னா நம்மளோட எல்லா அப்டேட்ஸும் உங்களுக்கு உடனுக்குடன் வரும். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
வாங்க, இன்னைக்கு என்ன செய்ய போறோம்னா வேர்க்கடலை வச்சு நெத்திலி கருவாடு வச்சு Kuzhambu வைக்க போறோம். எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு நான் ஒரு 100 கிராம் நெத்திலி கருவாடு எடுத்து வச்சிருக்கேன். பாருங்க, நெத்திலி கருவாடு நல்லா கழுவிட்டு சுடு தண்ணியில ஊற வச்சு வச்சிருக்கேன். வேர்க்கடலை ஒரு 100 கிராம், சின்ன வெங்காயம், பூண்டு, புளி, தேவையான அளவு தக்காளி, கத்திரிக்காய், பெரிய வெங்காயமும் ஒரு 2 வெங்காயம் கட் பண்ணி வச்சிருக்கேன். வாங்க எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். முதல்ல அடுப்பத்த வச்சு ஒரு வாணலி வச்சிருக்கேன். நல்லெண்ணெய் சேர்த்திக்கலாம். இதுதான் நல்லெண்ணெய் டேஸ்டா நல்லா இருக்கும். ஒரு 5-6 டேபிள் ஸ்பூன் நல்லெண்ணெய் சேர்த்திக்கோங்க. அப்பதான் நான் வந்து கரண்டியில வித்துறேன். எண்ணெய் ஊற்றணுன்னு ரொம்ப காயணும்னு அவசியம் இல்லைங்க. நான் ஏற்கனவே இந்த மாதிரி தலையும் வாலும் நல்லா கிள்ளிட்டு கழுவி எடுத்து வச்சிருக்கேன். அதை அப்படியே சேர்த்திக்கோங்க. ஃபர்ஸ்ட் நம்ம இதை வறுத்து எடுத்துக்கலாம். எண்ணெய் காஞ்சதுக்கு அப்புறம் போட்டீங்கன்னா மேலெல்லாம் தெரிச்சு வந்துடும். நீங்க வேற எந்த கருவாடு வேணாலும் சேர்த்திக்கலாம். நெத்திலி கருவாடு கொஞ்சம் டேஸ்டா இருக்கும், அதனால நான் இதை சேர்த்துறேன். 2 நிமிஷம் போல இது கொஞ்சம் ஃப்ரை பண்ணிக்கோங்க. பாருங்க, ஒரு 2 நிமிஷம் போல வதக்கி இருந்தா போதும். இந்த மாதிரி ஓரளவுக்கு முறுமுறுப்பா வந்துருச்சு. அதனாலதான் எண்ணெய் கொஞ்சம் சேர்த்தி ஊத்துனேன். இப்ப இதை நல்லா எடுத்துக்கலாம். அவ்வளவுதாங்க, எல்லாம் எடுத்துட்டோம். இப்ப அதே எண்ணெயில நம்ம எண்ணெய் இதே போதுமான அளவுக்கு. நீங்க மறுபடியும் வேணும்னா இன்னும் கொஞ்சம் எண்ணெய் சேர்த்திக்கலாம். நான் சேர்த்தல, இருக்கட்டும். பாருங்க, அதுல ஒரு டீஸ்பூன் வெந்தயம் சேர்த்திக்கோங்க. வெந்தயம் சேர்த்தின உடனே நீங்க இந்த பூண்டையும் சேர்த்திருங்க. அளவு பாத்தீங்கன்னா ஒரு 7-8 பல்லு பூண்டு, 7-8 கட்டி எடுத்து நான் உரிச்சு வச்சிருக்கேன். பூண்டு நல்லா போடுற வரைக்கும் நல்லா இருக்கும், வாசமா Kuzhambu நல்லா இருக்கும், டேஸ்டாவும் இருக்கும். அதுக்குதான் நான் பூண்டு அதிகமா சேர்த்திருக்கேன். பூண்டு கொஞ்சம் நல்லா செவக்க வதங்கட்டுங்க. பாருங்க, ரொம்ப செவக்க தேவையில்ல, இந்த மாதிரி ஓரளவுக்கு செவந்துட்டா போதும்.
இது கூட ஒரு அரை டீஸ்பூன் சீரகம் சேர்த்திக்கோங்க. நான் சின்ன வெங்காயம் எடுத்து இந்த மாதிரி உரிச்சு வச்சிருக்கேன். முழுசு முழுசாவே சேர்த்திருக்கோங்க. கட் பண்ணி சேர்க்கணும்னா கட் பண்ணி கூட நீங்க சேர்த்திக்கலாம். ஒரு 10 செகண்ட் போல சின்ன வெங்காயம் போட்டு கொஞ்சம் வதங்குங்க. பாருங்க, 10 செகண்ட் போச்சுன்னா இந்த மாதிரி கண்ணாடி பதத்துக்கு வந்திருக்கும். இப்ப நான் பெரிய வெங்காயம் இந்த மாதிரி கொஞ்சம் பெரிய பெரிய சைஸா எடுத்து கட் பண்ணி வச்சுக்கோங்க. அதை சேர்த்திக்கோங்க. நீங்க வெங்காயம் 1-2 அரைச்சு கூட சேர்த்துலாம். நான் இப்படியே சேர்த்துனாதான் கொஞ்சம் நல்லா இருக்கும் வெங்காயம். அதுக்காக நான் இப்படி சேர்த்திக்கிறேன். இது மாதிரி சேர்த்து செஞ்சு பாருங்க, Kuzhambu செமையா இருக்கும். பாருங்க, பெரிய வெங்காயம் போட்டு ஒரு 10 செகண்ட் போல வதக்கியிருக்கேன். நான் பச்சை கலக்காய் தான் எடுத்து உரிச்சு வச்சிருக்கேன். பாருங்க, அதையும் சேர்த்திக்கோங்க. கொஞ்சம் நல்லா வதங்கட்டோங்க. எல்லாமே இந்த எண்ணெயிலே ஓரளவுக்கு எல்லாம் வதங்கணும். கொஞ்சம் ஒரு 10-20 செகண்ட் போல வதக்கி விட்டுறலாம். பாருங்க, இது ஒரு 20 செகண்ட் போல வதக்கியாச்சு. இப்ப நான் ஒரு 3 கத்திரிக்காய் எடுத்து இந்த மாதிரி கட் பண்ணி வச்சிருக்கேன். அதையும் சேர்த்திக்கோங்க. இது ஒரு 10 செகண்ட் போல நல்லா வதக்கி விட்டுருங்க. இதுக்கு தேவையான அளவு ஒரு டீஸ்பூன் உப்பு சேர்த்திக்கிறேன். அவ்வளவுதாங்க, ஒரு 10 செகண்ட் போல வதக்கியாச்சு. இப்ப நம்ம இதுக்கு தேவையான அளவு மசாலா சேர்த்திக்கலாம். மல்லித்தூள் ஒரு டீஸ்பூன், சாம்பார் பொடி ஒரு டீஸ்பூன், ஒரு டீஸ்பூனுக்கு கொஞ்சம் அதிகமா சேர்த்திருக்கேன். மிளகாத்தூளும் அதே ஒரு டீஸ்பூனுக்கு கொஞ்சம் அதிகமா சேர்த்திருக்கேன். நம்ம ஏற்கனவே கொஞ்சமா உப்பு சேர்த்திருக்கோம், பார்த்துட்டு சேர்த்திக்கலாம். அடுப்பை கொஞ்சமா சிம்ல வச்சுட்டு நீங்க இதே மாதிரி பிரட்டி விடுங்க. கொஞ்சம் அந்த மசாலா எல்லாம் பிடிக்கட்டும். ஒரு 1/4 டீஸ்பூன் மஞ்சத்தூள் கொஞ்சமா சேர்த்திக்கோங்க. இதையும் நல்லா கலந்து விட்டுருங்க.
பாருங்க, மசாலாலாம் ஒன்று போல் நல்லா கலந்து வந்துருச்சு. தக்காளி 2 தக்காளி இந்த மாதிரி எடுத்து பேஸ்ட் பண்ணி வச்சுக்கோங்க, அதை சேர்த்திக்கலாம். ஒரு கொத்து கருவேப்பிலை இது கூட சேர்த்திக்கிறேன். கொஞ்சமாக பெருங்காயம் ஒரு 1/4 டீஸ்பூன் சேர்த்திக்கோங்க. நல்லா கலந்து விடுங்க. தக்காளி பச்சை வாசம் போகிற அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுருங்க. பாருங்க, தக்காளி பச்சை வாசம் போயிடுச்சு. ஒரு 10-20 செகண்ட் வதக்குனா போதுங்க. இப்ப நான் ஒரு பெரிய எலுமிச்சம்பழம் சைஸ் அளவுக்கு புளி எடுத்து நான் இந்த மாதிரி கரைச்சி வடிகட்டி வச்சிருக்கேன். அதை சேர்த்திக்கோங்க. நான் திக்கா எடுத்து வச்சிருக்கறனால பார்த்துட்டு சேர்த்திக்கலாம் குழம்புக்கு. இது கூடவே நம்ம வறுத்து வச்சிருக்கிற கருவாடையும் சேர்த்திக்கோங்க. இது கூடவே இப்ப வேக வைக்கும்போது தான் அதனுடைய உப்பு காரம்லாம் நல்லா பிடிச்சிருக்கும். அதுக்காக தான் நெப்பையே சேர்த்திக்கிறேன். நம்ம வறுத்துட்டோம் இல்லைங்களா, அதனால குழையாது அவ்வளவு சீக்கிரம். நல்லா வதக்கி விடுங்க எல்லாத்தையும் சேர்த்தி. நான் இன்னும் கொஞ்சம் ஒரு 1/4 டீஸ்பூன் உப்பு, தூள் உப்பு சேர்த்திக்கிறேன். இப்போ இதுக்கு தேவையான அளவு கொஞ்சம் தண்ணி சேர்த்திக்கலாம். நல்லா வதக்கியாச்சு. நான் தக்காளி அரைச்ச மிக்சிலே கொஞ்சமா தண்ணி சேர்த்து கலந்து எடுத்திருக்கேன். 2 கப்பு தண்ணி சேர்த்திக்கிறேன். நல்லா கலந்து விடுங்க. உங்களுக்கு காரம் வேணும்னா இன்னும் கொஞ்சம் கூட சேர்த்திக்கலாம். இப்போ இது காய் எல்லாமே நல்லா உப்பு காரம் பிடிச்சி நல்லா காய் வெந்து தண்ணியெல்லாம் ஓரளவுக்கு வத்தி வந்த பிறகு பார்க்கலாங்க. மூடி வச்சிடலாம். ஒரு 10 நிமிஷம் கழிச்சு பார்க்கலாங்க. வாங்க, 10 நிமிஷம் ஆயாச்சு. இப்போ நம்ம எடுத்து பார்க்கலாம். பாருங்க, நம்ம ஊற்றின எண்ணெய் எல்லாம் நல்லா மேலாக்கா பிரிஞ்சு வந்திருக்குது. உங்களுக்கு காய் வேகலைன்னா நீங்க இன்னும் ஒரு 2-3 நிமிஷம் சேர்த்தி கூட வச்சுக்கலாம். எனக்கு இது போதுமான அளவா இருக்குது. காயெல்லாம் வெந்து போச்சு. நான் தேங்காய் ஊத்தாம தான் சமைச்சிருக்கேன். நீங்க தேங்காய் வேணும்னா சேர்த்திக்கலாம். தேங்காய் ஊத்தாம Kuzhambu பாருங்க, எனக்கு இவ்வளவு கிடைச்சிருக்குது. அவ்வளவுதாங்க. நல்லா கலக்கி விட்டாச்சு. இந்த புளியுடைய எரிச்சல் இல்லாம இருக்கிறதுக்கு, இது புளி Kuzhambu, புளியுடைய எரிச்சல் இல்லாம இருக்கிறதுக்கு நான் ஒரு சின்ன எலுமிச்சம்பழம் சைஸ் அளவுக்கு ஒரு துண்டு வெல்லம் எடுத்து சேர்த்திக்கிறேன். நல்லா கலந்து விட்டுருங்க.
நல்லா கலந்து விட்டாச்சு. இப்போ நம்ம கடைசியா கொத்தமல்லி கருவேப்பிலையும் தூவிக்கலாம். அவ்வளோதாங்க. இப்போ இது ஒரு பிளேட்ல நம்ம சர்வ் பண்ணிட்டு பார்க்கலாங்க. அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். அவ்வளோதாங்க. பாருங்க, சுட சுட சாதத்துக்கு இந்த Kuzhambu வச்சு சாப்பிட்டு பாருங்க. இதே மாதிரி நீங்களும் செஞ்சு ட்ரை பண்ணி பாருங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம DEEN சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.